அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait முழுவதும் தீவிர செக்கிங் ஆரம்பம். 6 கவர்னர்களில் குவிந்துள்ள பாதுகாப்பு படை வீரர்கள், வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஈராக்கின் ஆக்கிரமிப்பை நினைவு கூர்ந்த kuwait மிக முக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. பல குவைத்திகளின் மரணத்திற்கு பின் கிடைத்த குவைத்தின் விடுதலை. அடுத்து சவுதி அரேபியாவில் நிகழ்ந்த சோக சம்பவம், 3 பேரின் நிலைமை கவலைக்கிடம். அடுத்து kuwait கோபுரத்துக்கு கிடைத்த புதிய அந்தஸ்து. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்களின் அதிரடியான உத்தரவின்படி குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் தீவிரமான செக்கிங் நேற்று முதல் நடைபெற்று வருகிறது. உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள தகவல்படி சுமார் 225 விதிமீறல்கள் பதிவாகியுள்ளன. அதுபோல குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டங்களை மீறியதாக 13 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். முறையான அடையாள ஆவணங்கள் இல்லாமல் 6 பேர் கைதாகியுள்ளார்கள். தேடப்படும் அலிபாபாக்கள் 9 பேர் கைதாகியுள்ளார்கள். உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டிய 3 சிறார்கள், மதுமாடம் கடத்தியதாக இருவர் என பலர் நேற்று நடந்த செக்கிங்கில் பிடிபட்டுள்ளார்கள் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல இந்த தீவிர செக்கிங் ஆனது தொடர்ந்து நடைபெறும் எனவும் உள்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால் இக்காமா இல்லாதவர்கள் மட்டும் இக்காமா இருந்து மற்ற இடங்களை வேலை செய்யும் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. எந்த விசாவில் நீங்கள் குவைத்துக்கு வந்தீங்களோ அந்த விசாவில் மட்டும் வேலை செய்யுங்க. அதுபோல் மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் சதிக் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், ஈராக்கின் சதாம் ஹுசேனிடமிருந்து kuwait நாடு விடுதலை பெற்று 35 ஆண்டுகள் நிறைவுற்றதை தொடர்ந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதியான இன்று kuwait நினைவு கூறுகிறது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி 1990ஆம் ஆண்டு kuwait வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயமாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. இந்த ஆக்கிரமிப்பின் போது குவைத்திகள் பலர் துன்புறுத்தப்பட்டு மரணமடைந்தவர்கள் ஏராளம். அதுபோல உயிரை காப்பாற்றிக் கொள்ள பல குவைத்திகள் அண்டை நாடான சவுதி அரேபியாவிற்கு தப்பி சென்றார்கள். ஆகஸ்ட் 2ஆம் தேதியான இந்த நாள் kuwait நாட்டின் கருப்பு நாளாகவே பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அப்போது இருந்த அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் இந்த பிரச்சனையை தலையிட்டு குவைத்திற்கு விடுதலை வாங்கி கொடுத்தார்கள். அப்போதிலிருந்து அமெரிக்காவுக்கு நட்பு நாடாகவே kuwait உள்ளது. அந்த டைம்ல குவைத்திகள் மட்டும் மரணிக்கவில்லை, பல வெளிநாட்டவர்கள் இந்த ஈராக்கின் படையெடுப்பால் மரணித்துள்ளார்கள். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு லட்சக்கணக்கில் நஷ்ட ஈடும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், kuwait நாட்டின் மிக முக்கிய அடையாளமான இரட்டை கோபுரங்கள் அதிகாரப்பூர்வ அரபு பாரம்பரிய லிஸ்டில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. பீரூத்தில் நடந்த 9வது அரபு கட்டிட பொதுக்கூட்டத்தில் இந்த அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. இதன் மூலம் அரபு பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்ட மொத்த முக்கிய இடங்கள் எண்ணிக்கையானது தற்போது 19ஆக அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், சவுதி அரேபியாவில் தாயிஃப் அருகே ஹடா பகுதியில் உள்ள கிரீன் மவுண்டன் பூங்காவில் ஏற்பட்ட விபத்தில் 23 பேர் வரை படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் 3 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இப்போ நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. நம்ம ஊரில் தீம் பார்க்கில் தான் அடிக்கடி இந்த மாதிரியான சம்பவம் நடக்குதுன்னு பார்த்தா சவுதி அரேபியாவிலும் இது போன்ற சம்பவம் நடப்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 21,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Chennai 28 kuwait தினாருக்கு indigo ஏர்லைன்ஸில் flight எடுக்கலாம். திருச்சி டு kuwait 19,000 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Trichy 34 kuwait தினாருக்கு indigo ஏர்லைன்ஸில் flight எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 25,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Thiruvananthapuram 47 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 18,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Cochin 33 kuwait தினாருக்கு indigo ஏர்லைன்ஸில் flight எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 17,000 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Bangalore 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 88 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Colombo 35 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினாரை பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 285 ரூபாய் 24 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 983 ரூபாய் 96 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 704 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 29 தினார் 990 ஃபில்ஸாக உள்ளது. அப்புறம் நம்ம அடிக்கடி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது குவைத்திலேருந்து மற்ற பேர் அரபு நாடுகள்லேருந்து எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு, ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம், பெண்கள் வந்து 20 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதுதான் லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.